Narpavi Yogiram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னா வாஸ்துப்படி ஒரு டிப்ஸ் சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது உங்க வீட்டோட தென்மேற்கு பகுதியில பீரோ எல்லாருமே அங்கதான் வைக்கிறீங்க. ஆனா வந்து அந்த பீரோ வைக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, தெற்கு செவரு மேற்கு செவரு ரெண்டுலயும் வந்து ஒரு அடி ஒரு அடி இடம் விட்டு வைங்க. ஏன்னா அந்த பீரோவுக்கு அடியில குப்பை வரக்கூடாது. இது வந்து ஒரு ஒரு முக்கியமான டிப்ஸ். அதே போல பீரோ வந்து அடிக்கடி ஷேக் பண்ணணும், அசைச்சு விடணும். இது போல பண்ணிட்டு அந்த பீரோவுக்குள்ள நல்லா வந்து நீங்க வந்து பீரோல சாரீஸ், ஜென்ஸோட ட்ரெஸ் எல்லாரும் வைக்கிற மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் கீழே வச்சுட்டு இந்த மேல செல்ஃப் மேல அறை ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா, அந்த மேல அறையில ஒரு சிகப்பு துணி போட்டுட்டு அதுக்குள்ள ஒரு மரப்பெட்டி வச்சு பணம் வைங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு தேக்கு மரப்பட்டியில பணம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுல கூடுதலா ஒரு பீரோ, பீரோங்கிறது இரும்பு, இந்த இரும்பு பீரோக்குள்ள இந்த பெட்டியை வந்து தேக்கு மர பெட்டியை வைக்கும் பொழுது அங்க வந்து இரும்புனா சனி, தேக்குன்னா அந்த இடத்துல வந்து சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகுறாரு. ஏன்னா அது காஸ்ட்லியான பொருள். தேக்கு மரம் அப்படிங்கிறது நல்ல விலை உயர்ந்தது. அது வந்து விலை உயர்ந்த பொருளா இருந்தாலும் அந்த தேக்குங்கிறது சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தது. அப்ப அந்த ஆஹ் பெட்டியில வந்து நம்ம வந்து பணம் நகைங்களை வைக்கும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த பீரோ வைக்க வேண்டியது வடக்கு பார்த்து வைக்கலாம் அல்லது கிழக்கு பார்த்து வைக்கலாம். குறிப்பா வடக்கு பார்த்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது போலவே இந்த பீரோல வைக்கும் பொழுது வார வாரம் ஒரு சின்ன பிளேட்ல பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஆஹ் கிராம்பு, சுருள் பட்டை, கொஞ்சம் பிரியாணி இலை, கூடவே இந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்க, உருண்டையா இருக்கும், அந்த பூ ஒன்று ஒரு பூ வச்சுட்டு வந்தீங்கனாலும் நல்ல பண வரவு உண்டாகும். அது போலவே ஒரு வெத்தலையில ஒரு பாக்கு ஒரு ஒரு ரூபாய் காயின் வச்சு மடிச்சு அந்த தட்டுல வச்சு உள்ள பீரோல வச்சுட்டு வாங்க. அந்த பீரோவை இது போல திசையில வச்சிங்க அப்படின்னாலும் நல்ல பண வரவு கிடைக்கும். நன்றி.